தமிழகத்தில் தொடர்ந்து நடக்கக்கூடிய மனித உரிமை மீறலுக்கு எதிரான போராட்ட சிறை நிரப்பு போராட்டத்தை பாப்புலர் ஃபிரண்ட் ஆஃப் இந்தியா நடத்தி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து முஸ்லிம்கள் மீது பொய் வழக்கு, தீவிரவாத முத்திரைகள், சித்திரவதைகள், கருப்பு சட்டங்களில் கைது செய்யப்படுகிறார்கள். அப்பாவி முஸ்லிம்கள் கைது செய்யப்படுவதை தவிர்க்க வேண்டும், தடுக்க வேண்டும், விழிப்புணர்வு சமூகம் அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு மாத காலம் இதற்கான பிரச்சாரத்தை பாப்புலர் ஃபிரண்ட் ஆஃப் இந்தியா தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் நடத்தியது. அதனை தொடர்ந்து இன்றைய தினம் அக்டோபர் ஆறாகிய இன்றைய தினம் சிறை நிரப்பு போராட்டத்தை ஆயிரக்கணக்கான மக்கள் சென்னையிலும் மதுரையிலும் பெண்கள், குழந்தைகள் உட்பட நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்யுங்கள், அப்பாவிகளை கைது செய்து தீவிரவாத முத்திரை குத்தி பொய் வழக்கில் கைது செய்யாதீர்கள், சித்திரவதை செய்யாதீர்கள், கருப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யாதீர்கள் என நாங்கள் கோரிக்கையாக வைத்து இந்த சிறை நிரப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது நிற்கக்கூடிய விதத்தில் இல்லாத சூழ்நிலையில் இது இதை போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய போராட்டம் கடினமாக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேத்து கூட ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
சார் வந்து இப்போ தமிழகம் முழுவதும் எவ்வளவு
அவங்க கூட அப்பாவிகள் சொல்றீங்களா? எப்படி?
அதாவது இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஒரு முழுமையான விசாரணை சட்டத்தின் அடிப்படையில விசாரிக்கப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் அது சம்பந்தமான கருத்து தெரிவிப்பது நல்லது என்று நாங்கள் வந்து கருதுகிறோம்.
சார் இது வரைக்கும் தமிழகம் முழுவதும் எவ்வளவு முஸ்லீம்கள் வந்து பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க நீங்க சொல்றீங்க?
அதாவது மதுரையை சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கிரிமினல் ஃபைலிங் என்ற அடிப்படையில அவர்கள் குற்றவாளி ஃபைல எடுக்கக்கூடிய விதங்கள்ல அவர்கள் வந்து பல நபர்கள் இளைஞர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து அவர்களுடைய போட்டோஸ், கைரேகை, இதை போன்ற அங்க அடையாளங்கள், குடும்பங்களுடைய எல்லா அடையாளங்களையும் வாங்கி தொடர்ந்து அவர்கள் வந்து அலைகழிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பல பொய் வழக்குகளை வந்து முஸ்லிம்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. என் பேரு ஏ எஸ் இஸ்மாயில், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட மாநில.